சிலர் இருப்பார்கள், நான் மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லிக் கொள்வார்கள். போலியான மனம் திரும்புதல். எபிரேயர்கள் நிருபம் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க.
ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள்.
ம் ம் ம்
அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான்.
பாருங்க, எது நீங்க நினைக்கிறீங்க மனம் திரும்புதல், அது உண்மையான மனம் திரும்புதலும் கிடையாது. இங்க ஏசாவுடைய வாழ்க்கையை பாருங்க. வார்த்தையினாலே சொன்னான், எப்படி சேஷ்ட புத்திர பாக்கியத்தை நீ எடுத்துக்கேன். ஆனா அவனுடைய வாழ்க்கையில அது நடந்து நிறைவேறும் போது புரிந்து கொள்கிறான், ஐயோ நான் இழந்து விட்டேனே என்று. பிறகு என்ன செய்யறான்? மனம் கசந்து அழுகிறான். ஆனா அது எதற்காக? உண்மையிலே தன்னை விட்டு அந்த பாக்கியம் இழந்து போனதுனால, எடுபட்டு போனதுனால, இழந்ததுனால. உண்மையாகவே தான் செய்தது தப்பு என்பதை அவன் உணரவில்லை. அதான் முக்கியம். அது உணராததுனாலேயே மனம் கசந்து அழுதும் அவன் அதை சொந்தமாய் கொள்ளல. உங்களை அநேகர் அப்படி இருப்பாங்க. எப்படி மனம் கசந்து அழுவாங்க, பாவத்து நிமித்தம் மன வருத்தப்படுவாங்க, ஆனா மனம் திரும்ப மாட்டாங்க. அதாவது எதுக்கு அப்படி மனம் வருத்தப்படுவாங்க? தண்டனை கிடைச்சிருமோ, அடி கிடைச்சிருமோ, தேவ கோபம் கிடைச்சிருமோ, இல்ல ஏதேனும் தட்டுமுட்டு கிடைச்சிருமோ, இல்ல நோய் வியாதி வந்துருமோ, இந்த பயத்தினால். அதனால அநேகர் வந்து புலம்புவாங்க, எப்படி ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டு என்னை மன்னிடுறோம், ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டு என்னை மன்னித்துள்ளோம். இது மனம் திரும்புதலா? இல்ல. இது எதுக்கு? ஆகாப்பை போல ஆண்டவர் அடிச்சு போடுவேன்னு சொன்னாரு, உன் குடும்பம் எல்லாம் ஒண்ணு இல்லாம ஆயிரம் சொன்னாரு. உடனே என்ன சொல்லிட்டான்? சாம்பல் இருந்துட்டான். இது மனம் திரும்புதலா? மனம் திரும்புதல் இல்ல, மன வருத்தம். எதுக்கு? அடி கிடைச்சிருமே என்று தேவனிடத்துல இருந்து அந்த அடி கிடைக்காம இருக்கிறதுக்காக மனசு ஒரு வருத்தம். இதான் இங்க நடக்குது. உண்மையிலேயே நீங்க மனம் திரும்பினா திரும்ப திரும்ப வந்து அந்த ஆண்டவர்கிட்ட சொல்ல மாட்டீங்க, நான் விழுந்துட்டேன் என்னை மன்னிச்சிடும், நான் விழுந்துட்டேன் என்னை மன்னிச்சிடும். அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு, பிலேயாமுடைய வாழ்க்கை. எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார்.
ம்
வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்து பணிந்தான்.
ம் ம் ம்
அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன், வழியிலே நீர் எனக்கு எதிராக நிற்கிறதை அறியாதிருந்தேன். இப்பொழுதும் உமது பார்வைக்கு இது தகாததாயிருக்குமானால் நான் திரும்பி போய்விடுகிறேன் என்றான்.
முந்தின வசனம் 33ஆம் வசனம் மறுபடியும் வாசிங்க.
கழுதை என்னை கண்டு இந்த 3 தரம் எனக்கு விலகிற்று, எனக்கு விலகாமல் இருந்ததானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதையை உயிரோடே வைப்பேன் என்றார்.
ம் இங்க பிலேயாமுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. அதாவது கையில அந்த பட்டயத்தோட கூட அந்த தேவதூதன் நிற்கும் போது பயப்படுறான். பயந்ததுனால என்ன சொல்றான்? ஐயோ நான் பாவம் செய்தேன். அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது பிலேயாம் கர்த்தருடைய தூதனை நோக்கி, நான் பாவம் செய்தேன்.
ம் ம் பாருங்க, இப்போ இந்த வார்த்தையை கேட்கும் போது அவன் மனம் திரும்பினா என்று நீங்க நினைப்பீங்க. இல்ல, இதான் உங்களுடைய வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையில இதுதான் நடக்கு. ஒரு தப்பு பண்ணும்போது, இல்ல அடி கிடைக்கும் போது, இல்ல அடி கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறோம்? ஐயோ நான் பாவம் செய்துட்டேன்னு தானே ஒரு எண்ணம் இருக்கே தவிர, அந்த பாவத்தின் நிமித்தம் வந்ததான விளைவுகளையும் அந்த பாவத்தினால எனக்கும் தேவனுக்கும் உள்ளதான அந்த உறவுகள் முறிக்கப்பட்டு அந்த ஒரு எண்ணம் யாருக்கும் இல்லை, அந்த உணர்வு யாருக்கும் இல்லை, அந்த பாவத்தை மறுபடியும் செய்யக்கூடாது என்றதான எண்ணமும் இல்லை. பாவம் செய்துட்டேன், தண்டனை கிடைச்சிடக்கூடாது, அதுக்காக என்ன ஐயோ நான் இனி செய்ய மாட்டேன், பாவம் செய்துட்டேன், அந்த ஒரு எண்ணம் தான். ஆனா பிலேயாமுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, மறுபடியும் பாவம் செய்தானா செய்தான். ஏன்னா அவனுடைய இருதயத்துல பண ஆசை இருந்துச்சு. உண்மையிலேயே ஒரு மனுஷன் மனம் திரும்புவானே ஆனால் அதன் பிறகு அவன் என்ன செய்ய மாட்டான், அந்த வழி நேர்கொண்டு போக மாட்டான். திரும்பி அவன் என்ன செய்திருப்பான், தான் விட்டு போன அந்த இடத்துக்கே போயிருப்பான். பயம் அடி கிடைக்குமே. உடனே சொல்லிட்டான், நான் பாவம் செய்தேன். இது அநேகருடைய நிலைமை.